வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சகட யோகம் அப்படின்னு ஒரு யோகம் ஒன்று இருக்குது. சகடை அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா சக்கரம் என்ற பொருள். சகட யோகம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு நின்ற ராசியிலேருந்து 6, 8, 12 சந்திரன் நின்றால் அது வந்து சகட யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சகட யோகத்தினுடைய பயன் என்னென்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வு வந்து அல்லது ஏற்ற இறக்கம் அப்படிங்கிற நிலையில் வந்து ஏற்படக்கூடியது தான் சகட யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு உதாரணமாக சிதம்பரத்தில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய நிறுவனர் உயர்திரு ராஜா சார் அண்ணாமலை செட்டியாருக்கு சகட யோகம்தான். அவருடைய ஜாதகத்தில் சகட யோகம்தான். ஆனால் அவருக்கு இந்த சகட யோகம் பாதிப்பில்லை. ஏன்னா வந்து அதுக்கு சில வந்து விதிவிலக்கு உண்டு. அந்த விதிவிலக்குல வந்து இவர் வந்து அதில் வந்து பயன்படுறாரு. என்ன விதிவிலக்குன்னு கேட்டிங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி நீசமாகி வக்கிரமும் ஆகி வந்து நீச பங்கு யோகம் பெறுகிறார். அதனால வந்து அவர் வந்து இந்த சகல யோகத்தில் பாதிக்கல. இது அது மாதிரி சில விதி விலக்கு உண்டு. சில பேருக்கு அது மாதிரி விதி விலக்கு உண்டு. அதில் வந்து ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் அப்படி வந்து அதில் வந்து பாதிப்பு இல்லாமல் வந்து அவர் வந்து வாழ்க்கை பூராவுமே வந்து யோகத்திலேயே அவர் பிறந்தவர். சகட யோகம் நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்குது. ஏற்றத்தாழ்வு, திடீர்னு பெரிய பணக்காரனாக இருப்பான், கொஞ்ச நாளையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் போய் ஏழையாக போயிடுறான். சில பேர் ஏழையாக இருப்பான், இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பெரிய பணக்காரனாக இருப்பான். இது வந்து இதுக்கு பேர் வந்து சகட யோகம் அப்படின்னு ஜாதகத்தில் சொல்கிறாங்க. அதாவது திடீர் உயர்வு தாழ்வு அல்லது ஏற்ற இறக்கம் பொருளாதார நிலையில் அப்படின்னு வந்து ஜாதகத்தில் சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி.